பண்ண மாட்டோம், துணிஞ்சு உங்க முகத்தை காட்டுவோம். எதிர்க்கட்சி தலைவர் பேசுறதை காட்டுவோம். எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் பேசுவதை காட்டுவோம். அப்படித்தான் காட்டினோம். அதுதான் ஜனநாயகம். நீங்கள் ஜனநாயகத்தினுடைய குரல் வழியை நெரிக்கிறீர்கள், இது நியாயமா என்று கேட்டிருந்த அடிப்படையிலே தான். ஆகவே வணக்கத்திற்குரியவர்களே, லைட்டாத்தை படித்தவன் என்கிற அடிப்படையிலே சொல்லுகிறேன், ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் மீண்டும் திமுக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்ததாக வரலாறு இல்லை என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவ்வளவு அட்ராசிட்டி, எதுவுமே செய்ய முடியாது. என்ன தப்பி தவறி ஏதாவது நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டை கருணாநிதி நாடுன்னு பெயர் மாத்திடுவாங்க. வர்றார் வர்றார் ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ குலோத்துங்க கருணாநிதி பெற்றெடுத்த மூத்த மகன் இளைய மகன் வர்றார் வர்றார் வர்றார். யோ, யார் யா வர்றாரு? அதான் என் முதலமைச்சர் வர்றாரு. இது மன்னர்களை சொல்லணும். இப்ப மன்னராட்சி தானே நடக்குது, முட்டாப்பையிலன்னு சொல்லி நம்மளை கேட்பா கேள்வி பண்ணுவோம். நம்ம ஏதாவது பேசணும்னா பைத்தியக்காரத்துல கொண்டு போய் அடைச்சி விட்டுருவாங்க. இந்த ஹிட்லர், முசோலினி, இடியமன் நீங்க வரலாற்றுல படிச்சிருப்பீங்க. ஹிட்லர், இடியமன், முசோலினி அவங்கெல்லாம் மக்களுடைய கருத்துக்கோ அல்லது தன் ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கோ முக்கியத்துவம் தரமாட்டாங்க. ஆனா கடைசியில் அவங்க நிலைமை என்னாச்சு? வரலாற்றுல தூக்குல தொங்குனா. இதுதான் சர்வாதிகாரியுடைய நிலைமை. ஆகவே சர்வாதிகாரத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே எந்த மொழியிலும் சர்வாதிகாரத்தை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே எந்த மொழியிலும் எந்த மக்களும் அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே அதற்கு முன்னுதாரணமாக இந்த சர்வாதிகார ஆட்சியை, காட்டு தர்பார் ஆட்சியை, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவோம் என்கிற அந்த சூழ்நிலையில.